தேங்காய் பால், நம்ம பால் சாப்பிட்றோம்ல, அதுக்காண்டி இடியாப்பத்துக்கு பால், அந்த பால் ஒரு லிட்டர் நம்ம எடுத்துக்கணும். பழ கரைசல், எதனாச்சும் நம்ம அழுகுன பழங்கள், அந்த நல்ல பழங்கள் ஜூஸ் மாதிரி போட்டு ஒரு லிட்டரு, மோர் வந்து அஞ்சு லிட்டரு. ஓகேவா? ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லிட்டரு இருந்தால் போதும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லிட்டரு. ஸோ இதை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழே நாளில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஏழே நாளில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஒரு சின்ன டப்பா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த இந்த மாதிரி டப்பா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி டப்பாவை எடுத்துகிட்டு நம்ம இதை பூராமே அப்படியே மிக்ஸ் பண்ணிட வேண்டியது, அப்படியே ஒன்று சேர்த்துட வேண்டியது. ஒன்று சேர்த்துட்டு நல்லா ஒரு குச்சியை வச்சு கலக்கி விட வேண்டியது. டெய்லி ஒரு ஒரு தடவை அல்ல ரெண்டு தடவை காலையில் நேரத்தில் மூடியை திறந்துட்டு நல்லா கலக்கிடணும். ஓகேவா? கலக்கிட்டு ஏழு நாள் கழித்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணுறோம், நம்ம செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னு நினச்சோம்னா நூறு எம்எல்க்கு பத்து லிட்டர் தண்ணி, நூறு எம்எல்க்கு பத்து லிட்டர் தண்ணி கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். தண்ணியில் விடுறதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நூறு எம்எல்க்கு பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து தண்ணி பாசனம் பண்ணும்போது விடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விடும்போது நம்ம அந்த பூக்கிற செடிகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பூக்கள் பூக்கள் இந்த காய் காய் பிடிக்கிற தன்மை இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ அதே மாதிரி வேறு அழுகல் நோய் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இது நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து தேங்காய் மோர் கரைசல் அப்படின்ற இதுதான்.
அப்படி ஒன்றும் அதிகம் செலவு
தயார் பண்ணி எத்தனை நாள் உடனே கலந்த உடனே ஆரம்பிச்சிடலாமா?
ஏழு நாளில் ரெடி ஆயிரும். ஏழு நாள் நம்ம கலக்கணும்.
இல்லை, ஸ்டாக் வச்சுக்கிறது
டெய்லி ஸ்டாக் வச்சுக்கலாம், ஒரு மாதத்துக்கு நம்ம வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஓகேவா? ஒரு மாதத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். இது நம்மளுக்கு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதனால நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு மேலே வைக்க தேவையும் இல்லை.
ஏன்னா டெய்லி
ஏக்கருக்கு எவ்வளோ?
ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லிட்டர் இருந்தால் போதும்.
ரெண்டு தடவை கூட வச்சுக்கலாமே.
ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லிட்டர் இருந்தாலே அதிகமானது. இது நம்ம ரெகுலராக நம்ம எப்பயும் போல் நம்ம ஒரு பூச்செடி நடுறோம், இல்லாட்டி காய்கறி செடி நடுறோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லா கிராப்புமே பார்க்கலாம்.
எல்லா கிராப் எல்லா கிராப்புக்குமே பண்ணலாம்.
இது வந்து இந்த செடி தான் பயன்படுத்தணும், அந்த செடி தான் பயன்படுத்தணும் அப்படின்லாம் எதுவுமே தேவையே கிடையாது.
இல்லை, சாணம் கூட கலக்கலாம், பத்திரமா பாதுகாக்கணும் இதை.
ஆமாம், இது ஒன்று, இந்த நாய் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுச்சு அப்படின்னா நல்லா சாப்பிட்டு போயிடும். பார்த்து நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
இல்லை, மனுஷால்ட்டே பாதுகாக்கணும். தேங்காய் பால், இளநீர், பழக்கரைசல், மோர் தான் இருக்கு. சின்ன குழந்தைங்களாம் டேஸ்டாக எடுத்து கொடுத்துருது.
எல்லாமே
இதில் எந்த ஒரு எஃபெக்டிவும் கிடையாது.
ஆமாம்,
ஆக்சுவலாக சாப்பிட்டாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் தான்.
தீர்ந்து போயிருன்னு சொல்கிறேன்.
இதெல்லாம் ஆ தீர்ந்து போயிடும் கண்டிப்பாக. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா இது வந்து நம்ம வளர்ச்சி ஊக்கிகள் அப்படின்னு சொல்கிறது. செடிகள் வந்து வேகமாக வளர்ச்சியை வந்து உண்டு பண்ணுறதுக்கு தான் இதை நம்ம பண்ணுறது. பாதுகாப்பு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேரழுகல் நோய் இந்த மாதிரி நோய்களுக்கு வந்து பாதுகாப்பு முறை இது வந்து பண்ணுறோம். ஸோ சிறந்த இது வந்து வளர்ச்சி ஊக்கி தான்.
சார், இப்போ நாங்கள் உரம் வச்சுருக்கோம்.
ம்
இது மாதிரி அடி உரம் மாதிரி இதை கரைச்சிக்கலாமா?
உரம் வச்சதுனால அது வந்து தப்பே கிடையாது. இப்போ நீங்கள் உரம் வைக்கிறதுக்கும் இது வைக்கிறதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் லிமிட்டட் வர போகிறது கிடையாது. நீங்கள் போடுற உரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மனசாட்சி, அதாவது மனசாட்சிக்கு தான் அது வந்து உங்களுக்கு ஒத்து வருமே தவிர மண்ணில் செடிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்டிவ் வந்து அந்த வேருக்கு வந்து எடுத்தே கொடுக்காது.
அதோட பாதிப்புகள் தான் சொல்லுவாங்க. உரம் போடுறது வந்து நம்மளுக்கு வந்து தேவையான பாதிப்புகள் தான். அது வந்து அப்படியே எடுத்தாலும் காய்கறியில் போய் நிற்கும். நீங்கள் போடுற யூரியா, காம்ப்ளெக்ஸ், பொட்டாசியம் எல்லாமே எடுத்துகிட்டு போய் எங்கே போய் நிற்கும்? நீங்கள் சாப்பிட்ற காய்கறிகள், பழங்களில் போய் நிற்கும். அதே மாதிரி தண்ணியில் கரைஞ்சி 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 கீழே மண்ணுக்கு போகும்போது நம்ம குடிக்கிறோம்ல நிலத்தடி நீர், ஸோ அதில் போய் சேரும். அதில் போய் சேரும்போது நம்மளோட பைப்லாம் உப்பு கட்டுதில்ல, பிவிசி பைப், போர்வெல், இந்த இதெல்லாம் உப்பு கட்டுது.